இன்றைக்கு செம்மணி புதைகுழு குழி விவகாரம் நீதிமன்றத்திலே கூப்பிடப்பட்டது. அந்த வேளையிலே குற்ற புலனாய்வு திணைக்களம் ஒரு அறிக்கையையும் யாழ் பல்கலைக்கழக சட்ட வைத்திய அதிகாரி பேராசிரியர் அவர்கள் ஒரு அறிக்கையையும் சமர்ப்பித்திருந்தார்கள். பேராசிரியருடைய அறிக்கையிலே செய்யப்பட்ட ஸ்கேனர் பாவிக்கப்பட்டதற்கு பிறகு இன்னும் குறைந்தது 8 வார காலத்துக்கு மேலதிக அகழ்வுகள் செய்ய வேண்டிய தேவை இருப்பதாக அறிவித்திருக்கிறார். அது சம்பந்தமாக நீதவானவர்கள் நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் உரிய ஒழுங்குகள் செய்யுமாறும் கட்டளையிட்டிருக்கிறார். யாழ் சட்டத்தரணிகள் சங்கம் நீதிமன்ற அனுமதியை கோரி சட்டத்தரணிகளை இங்கே மேற்பார்வை செய்வதற்கு அனுமதி பெற்றிருந்தது தெரிந்தது. அந்த வகையிலே அங்கே 2 தடவைகள் நான் சென்றிருந்தேன். அதன் அடிப்படையிலே மன்றிலே இன்றைக்கு சில விடயங்களை மன்றனுடைய கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கிறேன். முதலாவது ஒரு மரண விசாரணை. இது ஒரு மரண விசாரணையாகத்தான் இது நிகழ்கிறது. எங்களுடைய குற்றவியல் நடவடிக்கை கோவிலிலே இப்படியான ஒரு விடயத்துக்கென்று சட்ட ஏற்பாடுகள் எதுவும் கிடையாது. ஆகையினாலே ஒரு உடல் எங்கேயாவது கண்டுபிடிக்கப்பட்டால் அது உடனடியாக ஒரு மரண விசாரணையாகத்தான் மாறுகிறது. அதனால்தான் நீதவான் அந்த மரண விசாரணையை நடத்துகிறார். எந்த மரண விசாரணையிலேயும் மிகவும் முக்கியமான விடயம் அந்த உடல் யாருடையது என்ற அடையாளப்படுத்துதல். அடையாளப்படுத்துதல் தான் பிரதானமான நோக்கமாகவும் இருக்கும். ஆகவே அகழ்வு பணிகள் நடைபெறுகிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இதனை அடையாளப்படுத்துவது எப்படி என்ற ஒரு கேள்வி எழுகிறது. சட்ட வைத்திய அதிகாரி இன்னொரு விடயத்தையும் மன்றின் கவனத்துக்கு கொண்டு வந்தார். இங்கே இருக்கிறவர்களுக்கு நிபுணத்துவம் இல்லை என்றெல்லாம் போலியான செய்திகள் ஊடகங்கள் மூலமாக பரப்பப்படுகிறது என்று சொல்லப்பட்டது. அது பற்றின முறைப்பாடும் நேரடியாக எழுத்து மூலமாக செய்யுமாறு பணிக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் அகழ்வு பணிகளிலே நிபுணத்துவம் இருந்தாலும் அடையாளப்படுத்தலிலே இந்த நாட்டிலே நிபுணத்துவம் இல்லை என்பது எல்லாருக்கும் தெரிந்த விடயம் என்கின்ற சமர்ப்பணத்தை நான் முதலிலே செய்தேன். அதற்கு சான்றாக மன்னார், மாத்தளை போன்ற விடயங்களிலேயும் சான்று பொருட்கள் முதலிலே வெளியே அனுப்பப்பட்டன. செம்மணியிலே கண்டெடுக்கப்பட்ட 15 எலும்புக்கூட்டு தொகுதிகள் 1999ஆம் ஆண்டு அதிலேயும் சான்று பொருட்கள் முதலிலே ஹைதராபாத் பல்கலைக்கழகத்துக்கு அனுப்பப்பட்டு அங்கேயும் அதற்கான நிபுணத்துவம் இல்லை என்று திருப்பி கொண்டு வரப்பட்டு அது பிறகு கிளாஸ்கோ பல்கலைக்கழகத்துக்கு அனுப்பப்பட்டு அந்த சான்று பொருட்கள் தற்போது லங்கஷய பல்கலைக்கழகத்தில் இருப்பதாக நாங்கள் அறிகிறோம் என்ற தகவலை நான் மன்றுக்கு கொடுத்திருக்கிறேன். அந்த வேளையிலே சோமரட்ன ராஜபக்ச என்கின்ற ஒரு மரண தண்டனை கைதி மரண தண்டனை விதிக்கப்படுகிற போது மேல் நீதிமன்றத்திலே செய்த கூட்டின் அடிப்படையிலே தான் அந்த அகழ்வு நடத்தப்பட்டது. ஆனால் 15 எலும்புக்கூட்டு தொகுதிகள் மட்டும்தான் கண்டெடுக்கப்பட்டன. அவருடைய கூட்டிலே, அது அகழ்வதற்கு முன்னதாக அவர் செய்த கூட்டிலே 300 தொடக்கம் 400 வரையான என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே அந்த வேளையிலே அகழ்வு பணியிலே 15 மட்டும்தான் கண்டுபிடிக்கப்பட்டது. இப்பொழுது ஏற்கனவே 150 எலும்புக்கூட்டு தொகுதிகள் இங்கே கண்டெடுக்கப்படுகிற காரணத்தினாலே அவர் காண்பித்த இடத்துக்கு மிக அருகாமையிலே கூப்பிடு தூரத்தில் இது இருக்கிற காரணத்தினாலே இதைத்தான் அவர் சொல்லியிருக்க வேண்டும். 26 வருடங்களுக்கு பிறகு இது தற்செயலாக கண்டெடுக்கப்பட்டதாக இருந்தாலும் இப்படி இங்கே நூற்றுக்கணக்கான உடல்கள் புதைக்கப்பட்டது என்று அவர் 26 வருடங்களுக்கு முதல் சொன்னது சரியானதாக இப்பொழுது நிரூபணமாகிறது என்ற அடிப்படையிலே அந்த விடயத்தோடு இந்த விடயம் தொடர்புபட்டது என்பது கண்கூடாக தெரிகிறது என்ற சமர்ப்பணத்தையும் செய்தேன். அந்த விடயத்திலே B 2899 என்கின்ற வழக்கு யாழ் நீதவான் நீதிமன்றத்திலே ஆரம்பிக்கப்பட்டு பல இராணுவ வீரர்கள் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலிலே முதல் வைக்கப்பட்டு பின்னர் சிலர் விடுவிக்கப்பட்டு சட்டமா அதிபருடைய ஆலோசனையின் அடிப்படையில் விடுவிக்கப்பட்டு 5 பேர் பின்னர் பிணையிலே செல்ல அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த வழக்கு அவர்களுடைய பாதுகாப்பின் நிமித்தமாக முதல்லே அனுராதபுரத்துக்கு இடமாற்றம் செய்யப்பட்டு அதன் பிறகு அது இப்பொழுது கொழும்பிலே பிரதான நீதவான் நீதிமன்றத்திலே இருக்கிறது என்கின்ற தகவல் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அதையும் நான் மன்றுக்கு சொல்லி B 2899 என்கின்ற யாழ் நீதவான் நீதிமன்ற வழக்கேட்டில் இருந்து அனுப்பப்பட்ட அந்த வழக்கை மீளவும் இந்த நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்துமாறு ஒரு கோரிக்கை நீதவான் செய்ய வேண்டும் என்று கேட்டிருந்தேன். அவர் அந்த விடயத்திலே அப்படியாக இந்த இரண்டும் தொடர்புபட்டதா என்பதை முதலிலே பரிசீலித்து தொடர்புபட்டதாயின் அதனை மாற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்குமாறு பணித்திருக்கிறார். அதே போல் 99ஆம் ஆண்டளவிலே அந்த காலப்பகுதியிலே சோமரட்ன ராஜபக்ச எந்த காலப்பகுதியிலே இங்கே உடல்கள் புதைக்கப்பட்டது என்று சொன்னாரோ அந்த காலப்பகுதியிலே இந்த பிரதேசத்திலே பிரதானமாக பலர் காணாமலாக்கப்பட்ட முறைப்பாடுகள் இலங்கை மனித உரிமை சங்கத்துக்கு கொடுக்கப்பட்டிருந்ததன் காரணமாக கலாநிதி தேவநேசன் நேசையாவின் தலைமையிலே இன்னும் மூவர்கள் அடங்கிய ஒரு விசாரணை குழு நியமிக்கப்பட்டு அவர்கள் 2003ஆம் ஆண்டு அக்டோபர் 28ஆம் தேதி தங்களுடைய விசாரணை அறிக்கையை சமர்ப்பித்து அது அந்த நேரமே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கையில் 210 பக்கங்கள் அடங்கிய அந்த அறிக்கையின் பிரதியொன்றையும் நான் மன்றுக்கு சமர்ப்பித்திருக்கிறேன். அந்த அறிக்கையிலே காணாமலாக்கப்பட்டவர்கள் பிரதானமாக இந்த பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் என்று மரியாலை, சாவகச்சேரி, நாவற்குழி, யாழ்ப்பாண நகரை அன்றிய பிரதேசங்களைச் சேர்ந்தவர்கள் என்றும் 300க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் இருந்தாலும் 200க்கும் மேற்பட்டவைக்கு படைத்தரப்பினரே பொறுப்பானவர்கள் என்றும் திட்டவட்டமாக அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. பல விவரங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அந்த படைத்தரப்பினர் யார், எந்தெந்த முகாம்களிலே யார் யார் இருந்தார்கள் என்ற பெயர்கள் அதிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த முகாம்களுக்கு பொறுப்பானவர்களாக இருந்தவர்கள் யார் என்ற விவரங்கள் எல்லாம் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே இந்த விவரங்களை இப்பொழுது மன்றிலே சமர்ப்பிக்கிற போது இதற்கு பொறுப்பானவர்களாக இருந்திருக்கக்கூடியவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கான சந்தர்ப்பம் கூடுதலாக இருக்கிற காரணத்தினாலே இது சம்பந்தமாக உரிய உத்தரவுகள் கொடுக்க வேண்டும் என்று நான் கோரியிருக்கிறேன். மன்று அப்படியான ஒரு உத்தரவையும் செய்யவில்லை. ஆனால் அது சம்பந்தமாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அதனை அறிந்து மன்றுக்கு அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கூறப்பட்டிருக்கிறது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தை பொறுத்தவரையிலே இந்த விடயங்கள் சம்பந்தமாக அவர்கள் இப்பொழுது புலன் விசாரணை செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். சாதாரணமாக மரண விசாரணை முடிவடைந்த பிறகுதான் புலன் விசாரணை ஆரம்பமாகும். ஆனால் சமாந்தரமாக ஒரு புலன் விசாரணை தேவை என்று போலீஸ் மா அதிபர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க அவர்கள் செய்கிறார்கள். ஆரம்பத்திலே அதற்கு எதிர்ப்பு எதுவும் இருந்திருக்கவில்லை என்றாலும் இன்றைய தினம் நானும் சட்டத்தரணி மணிவண்ணன் அவர்களும் சட்டத்தரணி குருபரன் அவர்களும் சிலரை வாக்குமூலம் பெறுவதற்கு வரவழைத்து அவர்களை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் பயமுறுத்தினார்கள் என்ற முறைப்பாட்டை முன்வைத்திருக்கிறோம். அதன் அடிப்படையிலே எவரையும் வாக்குமூலம் கொடுக்க வருகிற போது அங்கே அந்த மயானத்திலேயே அந்த பிரதேசத்திலேயே அனைவரும் காணக்கூடிய இடத்திலேயே அந்த வாக்குமூலங்களை பதிவு செய்தது உசிதமானது என்று நீதவான் உத்தரவிட்டிருக்கிறார். நான் விசேடமாக என்னுடைய விண்ணப்பத்திலே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தை இந்த விடயத்திலே இருந்து அகற்றுமாறு ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறேன். இந்த வேளையிலே அவர்கள் இதில் ஈடுபட தேவையில்லை, அவர்களை இங்கே இருந்து அகற்றுமாறு ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, சான்று பொருட்கள் வெளிநாடுக்கு பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்பப்படுவதாக இருந்தால் அந்த ஆய்வுக்கூடங்களிலே பல்கலைக்கழகங்களே இதை செய்ய போகிறவர்கள் இப்பொழுதிருந்தே இதனை மேற்பார்வை செய்ய வேண்டும். ஏனென்றால் யாருடைய கட்டுக்காவலிலே இந்த சான்று பொருட்கள் எப்படியாக கைமாறுகின்றன என்பது ஒரு முக்கியமான விடயம். ஆகையினாலே அதையும் செய்ய வேண்டும் என்று நான் விடுத்த கோரிக்கைக்கு நீதவானவர்கள் சட்ட வைத்திய அதிகாரியிடத்திலே ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார். இதை ஆராய்ந்து எந்த ஆய்வுக்கூடங்களுக்கு அல்லது பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்பப்படுத்த முடியும் என்கின்ற அறிக்கையும் மன்றுக்கு சமர்ப்பிக்குமாறு சட்ட வைத்திய அதிகாரி இன்னொரு விடயத்தை மன்றுக்கு தெரியப்படுத்தினார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே இந்த DNA பரிசோதனை செய்வதற்கான ஒரு ஆய்வுக்கூடம் நிறுவப்பட்டு கொண்டிருப்பதாகவும் அதுக்கு தேவையான உபகரணங்கள் வந்து சேர்ந்து விட்டது என்றும் வெகு விரைவிலே தங்களாலேயே இதனை செய்ய முடியும் என்றும் சொல்லியிருந்தார். ஆனால் முதன் முதலிலே செய்யப்படுகிற பரிசோதனை இந்த பரிசோதனையாக இருப்பது உசிதம் அல்ல என்கின்ற விடயத்தை நான் மன்றுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறேன். தெளிவாக இந்த விடயங்களிலே நிபுணத்துவம் வாய்ந்தது என்றது மட்டுமல்ல, அனுபவம் உள்ள ஒரு ஆய்வுக்கூடம் அல்லது பல்கலைக்கழகம் இதனை செய்வது உசிதம் என்ற கருத்தையும் நான் முன்வைத்திருக்கிறேன். ஆகவே அது குறித்த தீர்மானம் பின்னர் எடுக்கப்படும். 8 வாரங்களுக்கு இதனை ஆய்வு செய்கிறக்கான ஒழுங்குகள், விசேடமாக அதற்கான நிதி ஒதுக்கீடுகள் சம்பந்தமான விடயங்கள் செய்யப்பட வேண்டும் என்கின்ற உத்தரவும் தற்போது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவ்வளவுதான்.
22nd
திரும்பவா?
ஓ, திருப்பி 22ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ண.
22ஆம் தேதி 20ஆம் தேதி இந்த இடம் சுத்தப்படுத்தப்படுவதாகவும் அதுக்கு பின்னர் 22ஆம் தேதி மீள இந்த அகழ்வு பணிகள் ஆரம்பமாகும் என்றும் நீதவான் கூறியிருக்கிறார். வழக்கு திறம் சொல்ல இல்லை, அது பிறகு சொல்வார்.
ஸ்கேன் தொடர்பான அறிக்கையில் ஏதாவது சமர்ப்பிக்கப்பட்டதா?
ஸ்கேன் தொடர்பான அறிக்கை அது சட்ட வைத்திய அதிகாரியோட அறிக்கையில் இருக்கிறதோ தெரியலை, நாங்கள் பார்க்கல. அது நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. அதில் இருந்து தான் அநேகமாக சமர்ப்பிக்கப்பட்டிருக்க வேணும் என்றால் அதில் இருந்து தான் கூடுதலாக இன்னும் குறைந்தது 8 வாரம் தேவை என்று அவர் சொல்லியிருக்கிறது அங்கே கூறப்பட்டது.